மில்லட்ஸ் காய்கறிகள் எல்லாம் குழந்தைங்களுக்கு ஒளிச்சு எப்படி கொடுக்கலான்னு நிறைய ரெசிபி ஷேர் பண்ணிட்டு வரேங்க. இன்றைக்கி சாமை அரிசி ஒரு கப் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கால் கப் பாசிப்பருப்பு வெந்நீரில் ஊற வச்சிடலாங்க. ரெண்டு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து, இடித்த பச்சை மிளகாய், இஞ்சி, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஊற வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து மூடி வச்சிடலாங்க. இப்போ இந்த பருப்பு வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா மலர்ந்து வந்துடும். ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிற சாமை அரிசியை சேர்த்துட்டு எல்லாத்துக்கும் தேவையான உப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு கொதிக்கிற வெந்நீர் ஒரு கப் சாமைக்கு ரெண்டு கப் வெந்நீர் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு டுவெல் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான சாமையில் செஞ்ச உப்புமா ரெடிங்க. இதை இப்படியே சாப்பிட்லாம். நான் கடைசியாக ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காயும் சேர்த்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.